அனைவருக்கும் வணக்கம். ஒரு மாதம் காஃபி, டீ அருந்துவதை நிறுத்துவதால் உடலில் ஏற்படும் மாற்றங்களை பார்க்கலாம். உணவு உண்ணும்போது தவிர மற்ற அனைத்து நேரங்களிலும் நீரை தவிர மற்ற பானங்களை தான் குடிக்கின்றோம். ஆனால் இவற்றை தவிர்த்து இந்த நேரங்களில் தண்ணீரை குடிப்பதால் உடலில் ஏற்படும் நல்ல மாற்றங்களை இப்பொழுது பார்க்கலாம். வேண்டுமென்றால் ஒரு மாதம் காஃபி, டீ, சோடா போன்ற பானங்களை தவிர்த்து தண்ணீரை மட்டும் குடித்து பாருங்கள். நிச்சயம் நீங்கள் நல்ல மாற்றத்தை காணலாம். ஆம், தினமும் தண்ணீரை அதிகமாக குடிப்பதால் சிறுநீரகங்கள் மற்றும் கல்லீரலில் உள்ள டாக்சின்கள் முற்றிலும் வெளியேற்றப்படும். இப்படி உடலில் இருந்து டாக்சின்கள் வெளியேற்றப்பட்டால் நோய் எதிர்ப்பு மண்டலம் வலிமையடைந்து பல்வேறு நோய்களின் தாக்கங்களில் இருந்து விடுபடலாம். தினமும் காலை தண்ணீரை அருந்தி அன்றைய காலை பொழுதை தொடங்குவதன் மூலம் கலோரிகளின் அளவு குறைந்து உடல் எடை குறைவதை காணலாம். தினமும் போதிய அளவில் தண்ணீர் குடிப்பது இரத்த ஓட்டத்தை சீராக வைத்து இரத்த அழுத்தத்தையும் கட்டுப்பாட்டுடன் வைக்கும். சோடா அல்லது குளிர்பானங்கள் மற்றும் காஃபி போன்றவற்றை குடிக்கும் பொழுது உடலின் ஆற்றல் ஒரே நேரத்தில் வேகமாக அதிகரித்து வேகமாக குறையும். ஆனால் தண்ணீரை அதிகம் குடித்து வந்தால் உடல் உறுப்புகளின் செயல்பாடு சீராகி உடலின் ஆற்றல் நிலையாக இருக்கும். தினமும் காலையில் காஃபி, டீ போன்றவற்றை நிறுத்தி அதிக அளவில் தண்ணீரை குடித்து வந்தால் சரும செல்களுக்கு வேண்டிய நீர் சத்து கிடைத்து சரும பிரச்சனைகள் தடுக்கப்பட்டு சருமம் ஆரோக்கியமாகவும் இளமையுடனும் நீண்ட நாட்கள் இருக்கும். தினமும் உணவு உண்பதற்கு முன் சிறிது தண்ணீரை குடித்துவிட்டு உண்டால் உண்ணும் உணவின் அளவை குறைத்து எடையும் குறையும். ஆகவே ஒரு மாதம் காஃபி, டீ போன்றவற்றை நிறுத்தி தண்ணீரை அதிக அளவில் குடித்து பாருங்கள். நிச்சயம் பயன்படுவீர்கள். மேலும் இது போன்ற தகவல்களுக்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.